வாங்க போய் பொரிச்சுக்கலாம். இன்னும் காப்பு சரியாக பிடிக்கல, நல்ல காயை பொரிச்சு பொரிச்சு பொரிச்சுக்கலாம். இப்போ தான் காப்புக்கு ஆரம்பம். பார்க்கலாம், நல்லதாக பார்த்து பொரிச்சுக்கலாம். இந்த காயை பொரிச்சுக்கலாம். ஒரு காயே போதும். சரி வா போலாம். நல்ல புளிப்பான மாங்காயே, கிளிமூக்கு மாங்காயே, அரைக்காய் அரிஞ்சா போதும். அரைக்காய் போதும், அரிஞ்சிக்கலாம். அந்த காய் அரிஞ்சாப்புல கண்ட கண்டமாக அரிஞ்சிக்கணும். தேங்காயை ஒரு மூடி தேங்காய் கண்ட கண்டமாக அரிஞ்சிக்கணும். மாங்காயும் தேங்காயும் அரிஞ்சாச்சு. தட்டி அடுப்புமா வைக்கிறேன். நல்லெண்ணெய் ரெண்டு கூணு அரிஞ்சி வச்சா தேங்காய் மாங்காய் வரமிளகாய் எட்டு, ரெண்டு பச்சை மிளகாய் சிவையான வணங்கி அடிச்சு இதை எடுத்துக்கலாம். ஒரு கூணு நல்லெண்ணெய், ரெண்டு கூணு கடலைப்பருப்பு, உளுந்த பருப்பு ரெண்டு கூணு, கட்டி பெருங்காயம் கொஞ்சம் மேலே. பெருங்காயம் பொரிஞ்சு போச்சு. ஒரே இது கொட்டி துவைக்கலாம். வறுபட்டு போச்சு, இந்த மாதிரி ஆட்டிக்கலாம். போதுமான உப்பு.
இது கொஞ்சம் தண்ணி தெளிச்சு ஆட்டணும். மஞ்சள் போச்சு, இதை வலிச்சு எடுத்துக்கலாம். மாங்காய் துவையல் ரெடி, வாங்க சாப்பிடலாம். இந்த சாமி மாங்காய் துவையல் சாப்பிடு
ஐயா
சாப்பிடு. ம் இந்த
சூப்பரா இருக்குது.
சூப்பராக இருக்குதா?
ம்.
உனக்கு உனக்கும் சூப்பராக இருக்குதா?
ஆ.
நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம்.
ஐயா.
மாங்காய் துவையல் சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன்.
ஐயா.
சூப்பராக இருக்குது மாங்காய் துவையல். அவ்வளோ ஒரு வாசனையாக கம கம கமன்னு மணக்குது, நல்லா இருக்குது. பச்சை மாங்காயே எப்பவுமே கிடைக்காது, அந்தந்த சீசனுக்கு பண்ணி கொடுங்க. நம்ம குழந்தைய நல்லா விரும்பி சாப்பிடு.